இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா Cook with Comali season five வந்து சீக்கிரமாகவே வந்து தொடங்க போகுது. ஸோ சீக்கிரமாகவே அப்படின்னா எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து ரெண்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து தாமு அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கோமாளியாக வந்து நம்ம ராமர் புதுசாக உள்ளே இறங்க போகிறார் போல். கூடவே வந்து புகழ், சுனிதா, குரேஷி இவங்க எல்லாமே வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷன் அண்ட் மணிமேகலை இவங்க ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு ப்ரோமோஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி திடீர்னு திரும்பவும் ரெண்டு ப்ரோமோ டக்கு டக்குன்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீசன் டூ கண்டஸ்டன்ஸான Ashwin, அதுக்கப்புறமா நம்ம Shakila அவர்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஒரு ஷோவை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல். ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு சின்ன ஒரு டாக் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த சீசன் இந்த குக் வித் கோமாளி மூலமாக தான் வந்து எங்களோட லைஃபே வந்து மாறிச்சு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது ஸோ ஒரு லைஃபோட க்ரோத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஸோ இப்போ வந்து புதுசாக ஒரு காம்போ தாமு அண்டு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜாவோட காம்போ வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசி வீடியோ போட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு அப்டேட்டு. ஸோ மற்றபடி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லேருந்து பூர்ணிமா வராங்க, தினேஷ் வராங்க, விஷ்ணு வராங்க அப்படிங்கிற மாதிரி பல அப்டேட்ஸ். அதுக்கப்புறம் பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களும் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ். அதே மாதிரி இந்த சைடு வந்து கோமாளிஸில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ராமர் உள்ளே இறக்குறாங்க. ஸோ ராமர் இருந்தாவே செம ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆல்ரெடி இந்த குக் வித் கோமாளியே ரொம்ப ஃபேமஸ் எதுக்கு அப்படின்னா வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ வந்து அதில் ராமரும் வந்து அடிஷனாக வந்து உள்ளே வர்றது இன்னும் பார்க்காதவங்களையும் இன்னும் பார்க்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் எப்படி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா கண்டினியூவாக எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.